ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், அக்கோவா ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், yellow, black and green cut பண்ண போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அளவெல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து நாம் கட் பண்ண போகிறோம். மூணு ப்ளவுஸு ஒரே நேரத்தில் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அவ்வளவுதாங்க, மூணு ப்ளவுஸு ஒரே டயத்தில் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி கட் பண்ண பிடிக்குமான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், sleeve front and back cut பண்ணியாச்சுங்க. மூணு ப்ளவுஸ் ஒரே மாதிரி போட்டு கட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.